இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கோமதி சக்திவேலை பார்த்தேன். கதிர் ஒன்றும் ராஜியை கல்யாணம் பண்ண விரும்பல, நான் தான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாண்டியன் ஷோக் ஆகிறார். மேலும் என் பையன் நல்லவன் தான் என்று சொல்கிறார் கோமதி. பிறகு கோமதி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறார். அதை தொடர்ந்து சக்திவேல் எல்லாம் உன்னோட திட்டமா இதெல்லாம் என்று கேட்கிறார். பிறகு முத்துவேலும் சக்தி பேசுறது எல்லாம் சரிதான், என்னோட மகள் விஷயத்துல தலையிட நீ யாரு என்று கேட்கிறார். அப்படியே எல்லாரும் சண்டை பிடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்புறார்கள். அதை பார்த்து கோமதி அழுது கொண்டிருக்கிறார். பிறகு கோமதி பாண்டியனை பார்த்து நான் உண்மையை மறைக்கணும் என்றெல்லாம் நினைக்கலன்னு சொல்கிறார். அதை கேட்ட செந்தில் இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்துட்டு சாதாரணமாக மன்னிப்பு கேட்டால் எல்லாம் சரியாகிடுமா என்று கேட்கிறார். பிறகு ராஜி அந்த நேரத்தில் அத்தை எதை பற்றியும் யோசிக்கல, என்னை பற்றி மட்டும்தான் யோசிச்சாங்கன்னு சொல்கிறார். அதனை அடுத்த பாண்டியன் சரவணன் கிட்ட யாரையும் என்கிட்ட பேச வேணான்னு சொல்கிறார். அதை கேட்ட சரவணன் அம்மா வேணும் என்று இதெல்லாம் வந்து செய்திருக்க மாட்டான்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து பாண்டியன் கோமதியை பார்த்து என்கிட்ட மறைச்சு துரோகம் செய்துட்டா, இனிமேல் கதைக்காதன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புகிறார். பிறகு கதிர் பாண்டியனை பார்த்து அம்மா பக்கம் இருக்கிற நியாயத்தையும் புரிஞ்சு கொள்ளணும்னு சொல்கிறார். மறுபக்கம் அரசியும் கோமதியை பேசி கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.